வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ள 68 கைதிகள் ஜனாதிபதி மன்னிப்பில் நடந்தது என்ன? கொழும்பில் கோர விபத்து, 15 பேர் காயம், 10 வாகனங்கள் சேதம். ஜெர்மனிக்கு பயணமானார் ஜனாதிபதி, அங்கு வாழும் இலங்கையர்களையும் சந்திக்க ஏற்பாடு. காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் திரண்ட ஆயிரக்கணக்கான மக்கள். பற்றி எரியும் அமெரிக்கா, ஊரடங்கு உத்தரவு அமுல். ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
முன்னாள் சிறைச்சாலை ஆணையர் ஜெனரல் துஷார உப்புல்தெனிய ஜனாதிபதி மன்னிப்பு என்ற போர்வையில் நிதி மோசடி குற்றவாளியை சட்டவிரோதமாக விடுவிக்க தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாக சட்டமா அதிபர் திணைக்களம் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு துறையின் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் உப்புல்தெனிய வழக்கமான நடைமுறைகளை மீறி நீதி அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ வெசாக் மன்னிப்பு பட்டியலில் பெயர் சேர்க்கப்படாத கைதியான அத்துல திலகரத்னவை விடுவித்ததாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். விடுவிக்கப்பட்ட நபர் மே 2ஆம் திகதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு தண்டனை உத்தரவினை எதிர்கொண்டிருந்தார். மேலும் கிறிஸ்துமஸ் மற்றும் சுதந்திர தினத்தின் போது சட்டத்தை மீறி இதே போன்ற விடுதலைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மன்றுக்கு எடுத்துக்காட்டியுள்ளார். முதற்கட்ட விசாரணைகளில் 57 கைதிகள் 2024 டிசம்பரில் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டதாகவும் 2025 சுதந்திர தினத்தன்று மேலும் 11 பேர் விடுவிக்கப்பட்டதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் தேசிய நிகழ்வுகளை கருத்தில் கொண்டு வழங்கப்படும் ஜனாதிபதியின் பொது மன்னிப்புக்கான நிபந்தனைகளை இனிவரும் காலங்களில் நீதி அமைச்சு கடுமையாக்கும் என்று நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பொது மன்னிப்பின் கீழ் கைதிகளை விடுவிப்பதில் அண்மையில் கண்டறியப்பட்ட முறைகேடுகளை கருத்தில் கொண்டு இந்த செயற்பாடு நடைமுறைக்கு வரவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர தினம், விசாக பூரணை மற்றும் கிறிஸ்துமஸ் போன்ற நிகழ்வுகளின் போது ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் சிறை கைதிகள் விடுவிக்கப்படுகின்றமை வழமையாகும். மேலும் இதற்காக சிறை அதிகாரிகளால் விடுவிக்கப்பட வேண்டிய கைதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான அளவுகோலை நீதி அமைச்சு உருவாக்குகிறது. எனினும் எதிர்காலத்தில் கைதிகளை விடுவிப்பதற்கான புதிய அளவுகோல்களை உருவாக்க ஒரு குழுவை நியமிக்க உள்ளதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதனிடையே வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டவர்களின் பட்டியலை பகிரங்கப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதியிடம் கோரியுள்ளார். அவர் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றின் மூலம் இதனை கோரியுள்ளார். இந்த விடயத்தில் ஜனாதிபதி வெளிப்படைத்தன்மையுடன் செயற்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் 388 சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். இதில் தண்டனை விதிக்கப்பட்டு அனுராதபுரம் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த WM Athula Thilakaratne விடுவிக்கப்பட்டமையானது அங்கீகரிக்கப்படாத விடுதலை என்பது கண்டறியப்பட்டதை அடுத்தே எதிர்க்கட்சித் தலைவரின் இந்த கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
மொனராகலையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று அவிசாவலை பகுதியில் இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் 15 பேர் காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மொனராகலையிலிருந்து கொழும்பை நோக்கி பயணிகளுடன் பயணித்த பேருந்து ஒருகொடவத்தையில் வீதியோரம் தொடராக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக வாகனங்கள் மீது பின்புறமாக மோதியதால் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் 10 வாகனங்களும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜெர்மனி கூட்டாட்சி குடியரசிற்கான உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று இரவு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டார். ஜெர்மனியின் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டைன்மேயரின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முதல் எதிர்வரும் 13ஆம் திகதி வரையில் ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜெர்மனியின் ஜனாதிபதி, சான்சலர், கூட்டாட்சி அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள் மற்றும் அரச பிரதானிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளதுடன் அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், இலத்திரனியல், பொருளாதாரம், முதலீடுகள் மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உள்ளிட்ட இரு நாட்டினதும் ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்தும் புதிய வழிகள் குறித்தும் கலந்துரையாடவுள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறும் ஜெர்மன் வர்த்தக மற்றும் தொழிற்துறை சபை ஏற்பாடு செய்யும் வணிக மன்றத்தில் இலங்கையின் பொருளாதார மாற்றம், முதலீட்டு வாய்ப்புகள், நாட்டின் வளர்ச்சி திறன் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையில் புதிய வர்த்தக உறவுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் அவர் வலியுறுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜெர்மனியின் சுற்றுலா மற்றும் சுற்றுலா தொழில் சங்கங்கள் பிரதிநிதிகளையும் மற்றும் அங்கு வசிக்கும் இலங்கையர்களையும் சந்திக்க உள்ளார். இந்த விஜயத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் ஜனாதிபதியுடன் கலந்து கொண்டுள்ளனர்.
மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் சிவில் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்த மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பமானது.
பாதுகாக்கப்பட வேண்டும். ஆரம்ப கட்ட காற்றாலை மின்சாரத்தினாலே எங்களுடைய கடல் வளம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம். ஆகவே உணர்வு ரீதியான இந்த போராட்டத்தை முற்றுமுழுதாக நாங்கள் ஏற்போம். இந்த நம்முடைய இருப்புக்களை அழிப்பதற்காக இந்த நிலைப்பாடுகள் தொடர்ந்து முன்னேற்றம் அடைந்து கொண்டு வருகின்றது, தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டு வருகின்ற ஒரு பேரணியாக இது அமைய இருக்கின்றது. வெட்கத்தை பார்க்கக்கூடாது. எங்களுடைய இருப்புகளை நாங்கள் தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால்.
மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளார் தலைமையில் ஆரம்பமான குறித்த கவனஈர்ப்பு பேரணியில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள சிவில் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சர்வமத தலைவர்கள், வர்த்தகர்கள், அரசியல் பிரதிநிதிகள் உள்ளடங்கலாக ஆயிரக்கணக்கான மக்களும் பங்கு கொண்டனர். இன்று காலை மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் இருந்து குறித்த கவனஈர்ப்பு பேரணி ஆரம்பமாகி பிரதான வீதியூடாக சென்று மன்னார் பஜார் பகுதியை சென்றடைந்தது. பின்னர் பேரணியில் கலந்து கொண்டவர்கள் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் ஒன்று கூடி பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பினர். இந்த நிலையில் மன்னார் மக்கள் எதிர்நோக்கும் குறித்த இரு பிரச்சனைகள் குறித்து ஜனாதிபதிக்கு மகஜர் அளிக்கும் வகையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரனிடம் மன்னார் ஆயர் மற்றும் சர்வ மத தலைவர்கள் இணைந்து மகஜரை கையளித்தனர்.
மன்னாரில் உள்ள சிவில் அமைப்புகளால் ஒழுங்குபடுத்தப்பட்ட காற்றாலை கனியமண் அமைப்பதற்கான எதிர்ப்பு போராட்டம் மிகப்பெரிய அளவிலே நடைபெற்றது. தொடர்ச்சியாக 4 ஆண்டுகளாக இதற்கு எதிராக போராடி வருகிறோம். அரசாங்கம் இதில் கண்டுகொள்வதாக இல்லை. பல்வேறு விதமான கூட்டங்கள் நடத்தியும் எந்த விதமான பயனுமற்றதாகவே காணப்படுகிறது. ஆகவே அரசாங்கம் மக்களுடைய ஜனநாயக குரலை மதித்து ஏற்றுக்கொண்டு இந்த காற்றாலை திட்டத்தையும் கனியமண் திட்டத்தையும் மன்னாரை அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்கு வழிவகை ஏற்படுத்த வேண்டும். மக்களினுடைய ஜனநாயக குரல் தொடரும், தொடர் போராட்டங்கள் இடம்பெறும். ஆகவே ஒருபோதும் 2 திட்டங்களையும் மன்னார் தீவுக்குள் நடைமுறைப்படுத்துவதற்கு மன்னார் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள்.
மக்களின் வாழ்விடங்களும் காணிகளும் அபகரிக்கப்படுதல், மக்களின் தேவை கருதியும் மனித உரிமை மதிக்கப்படும் வகையில் காணிகள் இன்னும் பங்கிட்டு கொடுக்கப்படாமல் திட்டங்கள் பிற்போடப்பட்டு பல ஆண்டுகளாக ஏமாற்றப்பட்டு வருகின்றார்கள்.
கனிய மணல் அகழ்வு தொடர்பாக அமைச்சரவை பத்திரங்கள் ஊடாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற ஒரு தேசிய திட்டங்களாகும். எனவே அந்த திட்டங்களை கட்டுப்படுத்துவதற்குரிய வல்லமை அல்லது இயலுமை மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு இல்லை. ஏற்கனவே அமைச்சரவை தீர்மானங்களுக்கு அமைக்கப்பட்ட ஒரு தீர்மானத்தினை கட்டுப்படுத்துறது அல்லது அது சம்பந்தமாக தடை போடுற அதிகாரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு இல்லை. எனினும் தங்களால் காலத்துக்கு காலம் சமர்ப்பிக்கப்படுகின்ற எதிர்ப்புகளை நாங்கள் உரிய அமைச்சர்களுக்கும் மேன்மதங்கி ஜனாதிபதியின் கவனத்துக்கும் செலுத்தி கொண்டு வருகிறோம். இன்றைய தினமும் நாங்கள் இந்த நிலப்பாட்டினை மக்களது ஒட்டுமொத்த எதிர்ப்பினை நாங்கள் மேன்மதங்கி ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்கு கொண்டு செல்வோம்.
பலத்த மழை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று காலை வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை நாளை காலை வரை செல்லுபடியாகும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகர மையத்தின் ஒரு சிறிய பகுதிக்கு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஊரடங்கு உத்தரவானது லாஸ் ஏஞ்சலஸ் மேயர் கெரன் பாஸால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊரடங்கு உத்தரவு ஒரு சதுர மைல் பரப்பளவில் பொருந்தும் என்றும் உள்ளூர் நேரப்படி செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணி முதல் புதன்கிழமை காலை 6 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என்றும் லாஸ் ஏஞ்சலஸ் மேயர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் முறையான ஆவணங்கள் இன்றியும் சட்டவிரோதமாகவும் குடியேறியவர்களை நாடு கடத்தும் தீர்மானத்தை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதையடுத்து நாடு முழுவதும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கண்டறிய குடியேற்ற அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ள சோதனை மற்றும் கைது நடவடிக்கைகளால் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறைக்கும் எதிராக வன்முறை போராட்டங்கள் வெடித்துள்ளன. குறிப்பாக கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் வன்முறையாக மாறியது. இந்நிலையிலேயே லாஸ் ஏஞ்சலஸ் நகர மையத்தின் ஒரு சிறிய பகுதிக்கு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக Los Angeles mayor Karen Bass அறிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு.